சூப்பரான நெத்திலி தொக்கு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த நெத்திலி மீன். இது வந்துட்டு சின்ன நெத்திலி, அதை நல்லா காய வச்சுருக்காங்க. இதை வந்துட்டு கேரளாவில் பார்த்திங்கன்னா கொழுவா மீன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் வந்துட்டு இது வந்துட்டு எல்லாருமே அவங்க வீட்டில் வந்து வீக்லி டூ டைம்ஸாவது இதை வச்சு சாப்பிடுவாங்க. தொக்கு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் நான் இப்போ வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் மசாலாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொடி வச்சுருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நெத்திலி கருவாடு மீன் இருக்குல்ல, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு இங்கே கொழுவா மீன் சொல்லுவாங்க. இதை வந்துட்டு வாஷ் பண்ணி நல்லா இதில் ஆட் பண்ணிட்டேன். இதை குன்னி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க கேரளாவில். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்துட்டு பூண்டு வந்துட்டு அப்படியே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு எடுத்து பார்த்தோன்னா பார்த்திங்களா சூப்பரான கொழுவா தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.